அன்பான மக்களே, ஃபஸ்ட்டு சாரிங்க, ப்ரொமோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீட்டில் கொஞ்சம் வேலையாக இருந்து வெளியில் போயிட்டேன், அதனால தான் ப்ரொமோ பார்க்க முடியல. ஆனால் ப்ரொமோ செம்ம ப்ரொமோங்க, பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம writer editor sir editor sir வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதே இதே ப்ரொமோவில் வந்திருக்குங்க. பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஆனால் தாத்தா மடியில் படுத்துட்டு அழுறாரு விஜய். இந்த பக்கம் காவேரி வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க, பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டு பேர் மனசுலேயுமே வந்து பயங்கர இறுக்கமாக இருக்குது. அதனால் வந்து தாத்தா கூட தா விஜய் வந்து தாத்தா மடியில் படுத்துட்டு அழுறாரு. காவேரி என்ன பண்ணுவாங்க, காவேரி யாருக்கிட்டையுமே பேச முடியாது, காவேரி யாருமே பேசினாலும் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறதான் பயங்கரமான ப்ரொமோங்க. இது எபிசோடாக வருமே, என்ன பண்ணுறது முடியல, அவ்வளோ வலியாக இருக்குது, என்ன பண்ண முடியும். ஆனால் செம்ம ப்ரொமோ, கட்டு எடிட்டிங்கு செம்மங்க. எடிட்டர் தான் இதில் வந்து நம்ம பாராட்டணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து ப்ரொமோவை எடிட் பண்ணி நமக்காக கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பிக்சருமே வந்து போட்டிருக்காங்க இல்லையா, இது ஃபுல்லாக முன்னாடி போட்டிருந்தாங்க இந்த பிக்சரு, இப்போ போட்டிருக்கிற இன்றைக்கி போட்டிருக்கிற பிக்சருமே வந்து பயங்கரமாக இருக்குங்க. எடிட்டரும் இப்போ களத்தில் இறங்கிட்டாரு அப்படிங்கிறது தான். பயங்கரமாக எடிட் பண்ணி சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. அவருக்கு செம்ம நம்ம சைட்லேருந்து ஒரு வாழ்த்தை தெரிவிச்சுக்கலாம். ஆனால் ப்ரொமோ தரமாக இருக்குது. ஆனால் அடுத்தடுத்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் Vijay Kaveri கண்டிப்பாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பேசிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான். காவேரி போயிட்டா தாத்தா, என்னை விட்டு போயிட்டா தாத்தா, காவேரி தான் எனக்கு எல்லாமே, காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு பயங்கரமாக அழுறாரு. இந்த வெண்ணிலா வேற, வெண்ணிலாவை தூக்கி உதறிடுவார். வெண்ணிலாவை வந்து பயங்கரமாக, அதாவது காவேரி போன வழியில் வெண்ணிலாவை வந்து என்ன செய்வார் விஜய் அப்படிங்கிறது ஒரு பக்கமாக இருக்குது. ஆனால் வெண்ணிலாவை கேர் பண்ணுறதுக்கு Vijay Kaveri கேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அது எப்படி நடக்கும் அப்படின்றது தெரியல. ஆனால் அவங்க தான் விஜய் வந்து நம்மளால் இந்த அளவுக்கு இருக்கார், அதனால் அவளை சரி பண்ணணும் அப்படின்ட்டு அந்த முயற்சி எடுப்பாங்களோ என்னமோ ஏதோ, அது ஒன்று தனியாக போயிட்டுருக்கு. ஆனால் இன்றைக்கி ப்ரொமோ மனசை வலியை தருந்துங்க, பாரமாக இருக்குது மனசு. அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ வந்து விட்டுருக்காங்க. செம்ம ப்ரொமோ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?